அப்படின்னு சொன்னாங்க. மற்ற காரியங்கள் எல்லாம் நம்ம தலைவர்கள் எல்லாம் பேசினாங்க. நான் ஐயா தியாகியை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிற விருப்பப்படுறேன். எங்களுக்கு என்னோட கூட பிறந்தவங்க வந்து 4 பேர் பெண்கள். நாங்கள் 4 பெண்களில் எங்களுடைய மூத்த சகோதரி வந்து இறந்துட்டாங்க. நாங்கள் மற்ற 3 பேர் நாங்கள் இருக்கிறோம், பரமக்குடியில் இருக்கோம். அதில் 2 சகோதரி வெளிநாட்டில் வசிக்கிறாங்க. நான் வந்து பரமக்குடியில் இருக்கேன். நான் ஒரு செவிலியர் ஸ்டாஃப் நர்ஸாக இருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டேன். எங்களுக்கு வந்து எங்கள் பிள்ளைகள் எல்லாமே அந்த பரமக்குடி அந்த லொக்கேஷனில் எல்லோரும் வாழ்ந்து வர்றோம். என்னுடைய தகப்பனார் வந்து பரமக்குடியில் இருக்கிற பக்கத்தில் இருக்கிற செல்லூருங்கிற கிராமத்தில் பிறந்தாங்க. அது உங்களை எல்லாத்துக்குமே தெரியும், ஓரளவு அவருடைய ஹிஸ்ட்ரி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. செல்லூர் கிராமத்தில் அவங்க தகப்பனார் வந்து ஒரு ஹைகோர்ட்டில் வந்து அந்த காலங்களில் வந்து ஒரு வெள்ளைக்காரங்களை நியமிக்கப்பட்ட ஒரு அதிகாரியாக இருந்தார். ஆனால் அவர் ஆசிரியர் ஆசிரியர்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் கிடையாது. என்னுடைய தகப்பனாருடைய அம்மா வந்து வீரம்பல்ங்கிற ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க. எங்கள் அப்பா வந்து அங்கே பரமக்குடி டிஎல்சி ஸ்கூலில் வந்து அவங்க முதல்ல தன்னுடைய அடிப்படை கல்வியை பயின்று வந்தாங்க. அந்த படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் ராமநாதபுரத்தில் போய் ஸ்வாட்ஸ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலு, நம்ம அப்துல் கலாம் ஐயாலாம் படித்தார்ல, அந்த ஸ்கூலில் போய் அவங்க வந்து 6th திருப்பி 10th standard வரைக்கும் அங்கே படித்தாங்க. அங்கே படிச்சுட்டு இருக்கும்போது தான் அவங்க வந்து தங்களுடைய சுதந்திர போராட்டத்தில் கலந்துக்கிட்டது. அப்போ வந்து 18 வயசில் இருக்கிறவங்களெல்லாம் சுதந்திர போராட்டத்தில் கலந்து ஜெயிலுக்குள்ளே வைக்கிறது ரொம்ப வெள்ளைக்காரவங்க வந்து அதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். ஆனாலும் இவங்க மீறி அவங்க தகப்பனாரோட சேர்ந்து அந்த சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்று அவங்க சிறைவாசம் அனுபவிச்சுட்டு அப்புறம் ஸ்கூல் பையன் அப்படிங்கிற முறையில் வெள்ளைக்கார கவர்மெண்ட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு அம்மா சொன்னாங்க. அதுவும் இல்லாமல் வந்து அவங்க சின்ன வயசுலேயே வந்து எங்கள் தகப்பனாருக்கு வந்து திருமணம் நடைபெற்றது. என்னுடைய தாயார் வந்து ஒரு ஆசிரியை பணியாற்றினாங்க. அவங்க வந்து நாங்கள் எல்லாருமே வந்து ஃபேமிலியோடு வந்து பரமக்குடியிலே வசித்து வந்தோம். இந்த சூழ்நிலையில் எங்கள் தகப்பனார் மேரேஜ் ஆகிறதுக்கு முந்தி வந்து அவர் வந்து மிலிட்ரியில் சர்வீஸ் பண்ண போயிட்டாங்க. மிலிட்ரியில் வந்து ஹவுல்தார் மேஜராக வந்து அவங்க இருந்திருக்காங்க. ஒரு 1000 பேருக்கு வந்து அவர் ரயில்வே ரெஜிமெண்ட்டில் வந்து அவங்க வேலை பார்த்துருக்காங்க. அங்கேருந்து திருப்பி சமுதாய பணி அவங்களுக்கு வந்து மனசில் தோன்றி அவங்க வந்து இந்த பணியை வந்து ரிசைன் பண்ணிவிட்டு அவங்க இங்கே அந்த ஊரில் வந்து சமுதாய பணி தொடர்ந்து செஞ்சுருக்காங்க. அப்போ வந்து அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து அந்த பகுதியில் செருப்பு போட்டு நடக்கிறது பெரிய விஷயம். பெண்கள் வந்து மேலே வந்து முந்தாணி போட்டு நடக்க முடியாது, அது ரொம்ப தடை விதிச்சிருக்காங்க. வாய் திறந்து எதுவும் பேச முடியாது, எதுவுமே செல்ல முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து இப்போ நம்ம இவ்வளோ பேர் வாழ்ந்து வர்றோம், நம்மக்கிட்ட நம்ம எதுவுமே சாதிக்க முடியல. ஆனால் அவங்க வந்து ஒரே ஒரு ஆள் தான் பேசக்கூடாதுன்னு சொல்கிற காலத்திலே அவங்க வந்து ஒவ்வொரு ஊராக போய் பேசி அந்த தீண்டாமையை பார்த்து மனம் கொதித்து எழுந்து அவங்க வந்து மக்களுக்கு வந்து ஒரு இதில் இருந்து ஒரு விடுதலை வாங்கி கொடுக்கணும்னு தீராத ஒரு பெரிய ஒரு கொள்கையை கையில் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து அப்போ வேலை பார்த்துருக்காங்க.
அவங்க வந்து என்ன செஞ்சுருக்கிறாங்கன்னு சொன்னால், எல்லோரும் கேட்குறாங்க என்ன செஞ்சார் என்ன செஞ்சார் என்ன செஞ்சார், சில பேர் கேட்டதாக நாங்கள் கேள்விப்பட்டோம். அந்த மாதிரிலாம் வந்து என்ன செய்ய முடியாத காரியங்கள் எல்லாம் அவங்க செஞ்சாங்க. வந்து இது நான் அவங்க திருமணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த வேலையை வந்து ரிசைன் பண்ணிட்டாங்க. எங்கள் அப்பா ரிசைன் பண்ண உடனே என்னோடய தாயார் வந்து எங்களை வந்து பராமரிச்சிருக்காங்க. எங்களுடைய ஊரில் வந்து எங்கள் தகப்பனார் கொஞ்சம் செல்வாக்கு மிக்க கிராமத்தில் பிறந்தவர். தியாகியார் குடும்பத்தில் வந்து எங்கள் தாத்தா வந்து நிறைய சொத்து சுகம்லாம் வச்சுருந்துருக்குறாங்க. எங்கள் அப்பா கூட பிறந்தது ஒரு சகோதரர். அவங்க ரெண்டு பேரும் தான். தாத்தா இறந்ததுக்கப்புறம் அப்பா அப்படி சமூக பணியில் ஈடுபடவும் அவங்க என்ன செஞ்சுட்டாங்க, அவங்களுக்கு காசு பணம் கொடுத்து உதவுறதுக்கு அந்த காலத்தில் யாரும் இல்லாத சமயத்தில் தன்னுடைய சொத்து சுகம் எல்லாத்தையும் எங்கள் கிராமத்தை, எங்கள் சொந்த கிராமத்தில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து விற்றுட்டாங்க. விற்று ஒன்றுமே இல்லை, கடைசியில் எல்லாமே விற்று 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 எல்லா சமுதாயத்துக்காக மகாநாடு போடுறது, அம்பேத்கரை போய் பார்க்குறது, எங்கெங்கேயோ போகிறது, போலீஸ் ஸ்டேஷன் போகிறது, மக்களுடைய குறைகளை தீர்க்கிறது, எந்த ஊரில் என்ன நடக்குதுன்னு போய் இவங்களாம் வாலண்டியராக விசாரிக்கிறது, இந்த மாதிரியே பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாங்க. குடும்பம் பிள்ளைகள் அப்படிங்கிறத சூழ்நிலையெல்லாம் மறந்து தான் அவங்க இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் வந்து நம்ம பையங்க வந்து கல்வி கற்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப ஆவலாக இருந்தாங்களாம். அந்த கல்வி கற்கிற ஆவலில் தான் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அந்த காலத்தில் வந்து ஹரிஜன நலத்துறை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபார்ட்மெண்ட்டு, அதில் வந்து ஹாஸ்டலில் நிறையா இருக்கும். பெண்கள் ஹாஸ்டல், ஹரிஜன நலத்துறைன்னு போட்டு ஆண்கள் ஹாஸ்டல்னு இருப்பாங்க. அதில் வந்து ஒரு லிமிட்டடு தான் எடுப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸு. அவங்க மற்றபடி எடுக்காதவங்க வந்து அந்த கிராமங்கள்லேருந்து நடந்து நடந்து படிப்பாங்களாம். அப்படிப்பட்ட ஊர்களில் போய் என்ன செஞ்சுருப்பாங்க, யார் யாருக்கா ஹாஸ்டலில் இடம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊராக போய் கலெக்ட் பண்ணி பையங்களுக்கு எங்கள் ஊரில் இருக்கிற நிலத்தங்களை விற்று அவங்களுக்கு ஒரு ஹாஸ்டல் மாதிரி ஒரு வீடு பிடிச்சி அவங்களுக்கு சமையல்காரவங்க வச்சு சமைச்சு அந்த அந்த இயர் முடிகிற வரைக்கும் அவங்கள வந்து படிக்க வச்சுக்கிட்டு இருப்பாங்களாம். அது கண்காணிக்கிறதுக்கு வந்து ஒரு வார்டன் மாதிரி ஒருத்தரையும் போட்டு அவங்கள கண்காணித்து அவங்கள படிக்க வைக்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாங்களாம். இப்போ அம்மா சொல்லுவாங்களாம், எல்லா சொத்து சுகம் பூராமே வந்து இப்படி மக்களுக்குன்னு செலவழிச்சுட்டா நாங்கள் என்ன செய்கிறது அப்படின்னு. அப்போ அவங்க சொல்லுவாங்களாம், இந்த மாதிரி வந்து நான் வந்து இறந்து போயிட்டாலும் உங்களுக்கு பெரிய எதிர்ப்பு இருக்கே அப்படின்னு சொன்னால், நான் வந்து இறந்து போயிட்டாலும் என்னை யாரும் வெட்டி கொன்னுட்டாலும் என்னுடைய ஒவ்வொரு துளி ரத்தத்துலேருந்து ஒரு புது இம்மானுவேல் வருவாங்க, அவங்க உன்னையும் பிள்ளைகளையும் பார்த்துக்குருவாங்க, நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு அம்மாட்ட சொல்லிகிட்டு இருப்பாங்களாம்மா. அப்புறம் படிப்புங்கிறதுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தாங்களாம். ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு பையனுக்கு வந்து ஸ்கூலில் ஃபீஸ் கட்டுறதுக்கு காசு இல்லையாம். அப்போ அப்பாட்ட வந்து கேட்டிருக்கான், அண்ணே ஒரு 10 ரூபா ஃபீஸ் கட்டணுன்னே வந்து காசு கொடுங்கண்ணேன்னு கேட்டோன்னா, அப்புறம் இவங்க வந்து அம்மாட்ட வந்து கேட்டிருக்காங்க, வந்து ஒரு 10 ரூபா இருந்தால் கொடு, அம்மா ஆசிரியராக பணி புரிஞ்சதுனால அவங்க சம்பளம் வச்சுருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து கேட்டாங்களாம். அப்போ கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாராம், வந்து என்னட்ட காசெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அம்மா மறுத்துருப்பாங்க போல். அப்போ மறுத்த போதில் வந்து அவங்க விடலை, அம்மாவுக்கு 2 மணிக்கு ஸ்கூலுக்கு போகணுமா, ஆனால் விட மாட்டேன்னு கண்டிப்பாக கொடுத்தாலே கொடுக்கணும்னு மறிச்சிட்டு விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் அவங்க போராடி வந்து ஒரு 10 ரூபா வாங்கிட்டு போய் அந்த பையனுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப போராடி இருக்காங்க. அப்புறம் அந்த முடியாதுன்னு சொல்லாமல், சரி நான் ஒன்று சொல்கிறேன், நீ கோச்சுக்காத, நீ நான் கழுத்தில் கட்டின தாலி வந்து நான் கட்டின தாலி தானே, நீ அந்த தாலியை நீ கழட்டி கொடு, அந்த பையனை வந்து நான் வந்து விற்று நான் படிக்க வச்சுக்கிறேன்னு சொன்னாங்களாமா. அப்படின்னு அவங்க வந்து நம்ம பையங்க படிக்கணுங்கிறதுல வந்து எவ்வளோ ஆர்வத்தோடு அவங்க இருந்திருப்பாங்க அப்படின்னு நாங்களும் நினச்சோம். எங்கள் அம்மாவும் சொன்னாங்க, எவ்வளோ ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு இந்த மாதிரி அப்படின்ட்டு. இந்த மாதிரி பல காரியங்கள் அவங்க வந்து கல்விக்காக, இந்த நம்மளுடைய தீண்டாமைக்காக, பக்கத்தில் இருக்கிற கிராமங்களில் எல்லாம் வந்து குடிக்கிற தண்ணியில் வந்து நரகல் அள்ளி போடுறது, அதை போய் கலெக்டர்கிட்ட போய் சொல்கிறது, மக்களுக்கு செய்கிறதுன்னு ஒரு 15 நாள் 20 நாளைக்கு ஒரு தடவை தான் வீட்டுக்கே வருவாங்களாம். எங்கள் அம்மாவும் வந்து ரொம்ப கொஞ்சம் வயசு தான், எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரே வயசு தான், 30 வயசு 32 வயசு தான் ரெண்டு பேர்த்துக்குமே. நாங்கள் 4 பொம்பளை பிள்ளைங்க தான். எங்கள் அம்மாவும் கண்ட மிச்சம் அவங்களுடைய வாழ்க்கையில். எங்களுடைய தகப்பனாருடைய வந்து மறைவுக்கு பிறகு நாங்கள் வந்து ரொம்ப பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டத்துக்குள்ளே போயிட்டோம். ஏன்னா எல்லாமே வந்து சமுதாயத்துக்காக வேண்டி எல்லாம் இழந்தாச்சு, ஒன்றுமே கிடையாது. செல்லூர் நாங்கள் பிறந்த கிராமத்தில் ஒரே ஒரு வீடு மாத்திரம். அந்த வீடு எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் சித்தப்பாக்கும் பங்கு. அது அந்த காலத்தில் வந்து அதெல்லாம் அவ்வளோலாம் விலையெல்லாம் கிடையாது அந்த வீடுகள்லாம். நாங்கள் 4 பேர் பொம்பளை பிள்ளைங்க, எங்கள் அம்மா, நாங்கள், எங்கள் பாட்டி, எங்கள் அப்பத்தா, எங்கள் அப்பாவுடைய அப்பா, இவங்கெல்லாம் பொம்பளையெல்லாம் இருக்கிறோம். ஒன்றுமே கிடையாது எங்கள்கிட்ட. எங்கள் அம்மா ஆசிரியர் பணி புரிஞ்சதுனால நாங்கள் வந்து ஓரளவுக்கு வந்து வந்தோம். ஏன்னா அது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, படிக்கணும், படிப்பு தான் வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ அவங்க வந்து இறந்து போயிட்டாலுமே அவங்களோட படிப்பு வந்து எங்களை காப்பாற்றுச்சு. ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை. நான் வந்து எப்படி இருந்தாலும் எங்கள் அம்மா வந்து எங்களை கஷ்டப்பட்டு கொஞ்சம் ஸ்பிரிச்சுவல் லைஃப்பில் எங்கள் அம்மா ப்ரேயர் பண்ணுறதுல வந்து ரொம்ப இதாக இருப்பாங்க. அதையும் பண்ணி இப்படி பண்ணி எங்களை வந்து வெளியில் போகாமல் எஜுகேஷனுடைய ஒரு முக்கியத்துவத்தை எங்கிட்ட சொல்லி கொடுத்து, வந்து இந்த நான் படித்ததுனால உங்களை 4 பேரையும் நான் காப்பாற்றுறேன், நான் படிக்காதேன்னா நீங்கள் செல்லூரில் போய் நீங்கள் உங்கள் அப்பா கிராமத்தில் களை எடுத்து பிழைக்கிற தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் நாங்கள் 4 பேருமே வந்து நல்ல முறையில் படித்தோம். அது இந்த ரமேஷ் இருக்கிறாரே, இவருடைய அம்மா தான் மூத்தவங்க. இவங்க வந்து டீச்சராக இருந்தாங்க அந்த காலத்தில் ஹையர் செகண்டரி. அவங்க அப்பா வந்து ஒரு டாக்டரு. அப்புறம் இன்னொரு அக்காவும் டீச்சராக இருந்தாங்க. அவங்க எங்கள் அம்மாவோடைய சொந்த அண்ணன் பையனை கல்யாணம் பண்ணி வெளிநாட்டில் இருக்காங்க. அப்புறம் நான் வந்து பிஎஸ்சி முடிச்சுட்டு நானும் ஸ்டாஃப் நர்ஸாக பணியாற்றினேன். எங்கள் வீட்டுக்காரர் டாக்டராக இருந்தார். அது மாதிரி என் தங்கச்சி வந்து பிஏ ஆங்கில இலக்கியம் படிச்சுட்டு அவளுடைய வீட்டுக்காரர் இன்ஜினியர். நல்ல முறையில் நாங்கள் படித்தோம். எங்களுக்கு சமுதாயமோ மற்றபடி வந்து வேறு எது யாருமே எங்களுக்கு உதவி செய்யலை. நாங்களாக கை ஊண்டி, நாங்களாக வந்து கண்ணம்மாச்சு, நாங்களாக வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தோம். அந்த மாதிரி சூழ்நிலையில் யாரும் ஏற்படுத்தாதீங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. அரசியலுங்கிறது அதுக்கப்புறம் அது எல்லாம் நம்மளுடைய பேசிக்கு வந்து அடிப்படையை வந்து உயர்த்திக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அரசியலோ மற்றபடி சமூக ரீதியான காரியங்களோ நம்ம போய் இன்வால்வ் ஆகணும். அதுக்கு முந்தைய இன்வால்வ் ஆகி வந்து எவ்வளோ பெரிய சூழ்நிலையெல்லாம் அப்புறம் குடும்பங்களும் பிள்ளைகளும் சந்திக்க நேரிடும் பொழுது அவங்க பொருளாதார ரீதியாக வந்து அடிமட்டமாக போகும்போது அவங்களுடைய செயல்பாடுகளை வேறமாக மாறி போயிடும். குடும்ப சூழ்நிலையும் மாற்றம் அடைஞ்சிரும். அவங்களுடைய முன்னேற்றம் எல்லாம் மாற்றத்தில் போய் சேர்ந்துடும். அப்போ இப்போ தம்பி சொன்ன மாதிரி இப்போ என்ன பழக்க வழக்கங்கள் எல்லாம் இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கஞ்சா குடிக்கிறது, இந்த மாதிரி ட்ரிங்க் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து செய்யக்கூடாது. நம்ம இப்போ நம்ம தேவேந்திர குல மக்கள்னு இல்லை, இப்போ எல்லாருமே அதை வந்து அந்த பழக்கத்தை எல்லாம் ஏற்படுத்திக்க கூடாது. நல்ல முறையில் வந்து தியாகி எப்படி வந்து மக்களுக்கு வந்து நன்மை செஞ்சாரோ அது மாதிரி நீங்கள் வந்து நம்ம சமுதாயத்துக்கு வந்து நன்மை செய்கிறவங்களா இருக்கணும். அப்புறம் பட்டியல் வெளியேற்றம்னு சொல்கிறாங்க. பட்டியல் வெளியேற்றத்தில் பாதி பேருக்கு இஷ்டமாக இருக்கலாம், பாதி பேருக்கு இஷ்டம் இல்லாமல் இருக்கலாம். எல்லாரும் வந்து ஒத்த கருத்துடையவர்களாக நம்ம இருந்து அதை சாதிக்க நினைக்கணும் கவர்மெண்ட்டுக்கு. நான் கூட வந்து இப்போ ஐயா மினிஸ்டர் அவங்க கண்ணப்பன் அவர்களை நான் பார்த்து நான் பேசினேன், ஐயா எங்களுக்கு எப்படியாச்சும் ஒரு பட்டியல் வெளியேற்றத்துக்கு நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொன்னார், முதலமைச்சர் வந்து என்னிட்ட தாம்மா அந்த ஃபைலை கொடுத்துருக்கிறாரு, நான் வந்து எப்படி வந்து அதை வந்து என்ன பண்ணி கொடுத்துட்றேம்மா அப்படின்னு இப்போ நான் ஒரு போன வருஷம் பார்க்கும்போது அப்படி சொன்னார் என்கிட்ட. அதனால் வந்து அப்போ இப்போ நேற்று பார்த்தேன், நேற்று சென்னையில் தான் இருந்தேன். நம்முடைய தியாகியினுடைய நூற்றாண்டு இது 68வது குரு பூஜை விழாவுக்கு சிஎம்ஐ பார்த்து இன்விடேஷன் கொடுக்க போயிருந்தேன். அப்போ வந்து ஐயா கண்ணப்பனை பார்த்து அப்பவும் நான் அவர்கிட்ட பேசினேன். அவர் வந்து செஞ்சு தரேன், கண்டிப்பாக செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. நம்மளும் முயற்சிப்போம். நம்ம வந்து எவ்வளோ தூரம் நம்ம போராடணுமோ அவ்வளோ தூரம் போராடி நம்ம வெற்றி பெறணும். அதுக்கு வந்து என்னன்னா முதல்ல வந்து ஒற்றுமை வேணும். ஒற்றுமையே கிடையாது, எந்த ஒற்றுமையும் கிடையாது நமக்கு. அது எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எத்தனையோ அமைப்புகள், எத்தனையோ தலைவர்கள், எத்தனை எத்தனையோ இயக்கங்கள், இது என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்கலாம். அது எல்லாரும் ஒரே தலைமையின் கீழே வந்து ஒரே சொல்ல இது பண்ணி நம்ம வந்து ஒன்றுபட்டால் தான் வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து ஒன்றுபட முடியும். இல்லைன்னா ஒரு காரியமும் சாதிக்க முடியாது. ஒற்றுமை இல்லைன்னா என்ன சாதிக்க முடியும்? ஒரு குடும்பத்திலே ஒரு ஒற்றுமை, கணவன் மனைவிக்கு ஒற்றுமை இல்லைன்னா அந்த குடும்பம் வீணாக போகுது. அது மாதிரி வந்து ஒரு நாட்டில் வந்து ஒற்றுமை இல்லைன்னா, ஒரு சமுதாயத்தில் ஒற்றுமை இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால் வந்து நம்ம வந்து சும்மா பேசுகிற அளவோடு இல்லாமல் இந்த இயக்கங்கள்லாம் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒரே தலைமையின் கீழே வந்து ஒற்றுமையாக இருந்து இந்த காரியங்களை பட்டியல் வெளியேற்றத்தெல்லாம் நம்ம சாதிக்கணும். இல்லைன்னா நம்ம பெரிய அடர்த்தியான சமுதாயம், நம்ம வந்து ஒரு பெரிய சமுதாயம், நம்மளை வச்சு தான் வந்து கவர்மெண்ட்டில் வந்து கவர்மெண்ட்டே நிர்ணயிக்கிற அளவுக்கு நம்ம இருக்கிறோம். அடர்த்தியான சமுதாயமாக வாழ்ந்து வர்றோம். நம்மளால் ஏன் ஒன்றும் சாதிக்க முடியல? மற்றவங்களெல்லாம் எப்படி எப்படியோ இருக்காங்க. ஒரு நமக்கு வந்து ஒரு நிரந்தரமான ஒரு நல்ல ஒரு அமைச்சர் போஸ்ட்டோ மற்றபடி மாவட்ட செயலாளர்களை போய் எதுவுமே நமக்கு எந்த கவர்மெண்ட்டும் நமக்கு எதுவுமே கொடுக்கறதில்ல. ஆனால் வந்து இலவசமாக நம்ம ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கோம். இப்போ டிஎம்கேக்கு நம்ம போடுற ஓட்டு பூராமே இலவச ஓட்டு தான். இப்போ எல்லாம் என்ன அவங்க என்ன செய்கிறாங்க? ஒன்றும் இல்லை. ஆனால் சில காரியங்களை வந்து நான் சிஎம்கிட்ட வந்து வலியுறுத்தியிருக்கேன்.
அந்த மாதிரி இந்த இவர் டிப்டி சிஎம் அவரையும் நேற்று தான் பார்த்தோம். எல்லாம் வலியுறுத்தியிருக்கோம். நம்ம கண்டிப்பாக எங்களுடைய நாங்கள் இருக்கிற வரைக்கும் நம்ம சமுதாயத்திற்காக நாங்கள் எல்லா காரியங்களையும் போராடி வெற்றி பெறுவோம். அதே மாதிரி நீங்களும் வந்து ஒருத்தரோடு ஒருவர் வந்து நல்ல எந்த விதமான ஒரு வேற்றுமை இல்லாமல் வந்து ஒற்றுமையாக இருந்து இந்த காரியங்களை நீங்கள் சாதிக்கணும். அதுதான் எங்களுடைய விருப்பம். வந்து ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வோன்னு உங்களுக்கு தெரியும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. நான் போகிற இடங்கள்லாம் இதைத்தான் நான் சொல்லுவேன், இதே தான் சொல்லிகிட்டே வருவேன். நான் வந்து அதனால் எல்லோரும் ஒன்றுபட்டு நம்ம வந்து நம்ம சமுதாயத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணணும். பையங்கள்லாம் நல்லா படிக்க வைங்க, எல்லா பசங்களும் நல்லா படிங்க, கெட்ட பழக்க வழக்கங்களை மேற்கொள்ளக்கூடாது. ஃபஸ்ட்டு படிப்பு, அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு வந்து அரசியல், மற்றபடி எல்லாமே அதை நமக்கு முன்னாடி இருக்கிற பெரியவங்க பார்த்துக்குருவாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நல்லா படித்து நல்லா முன்னேறணும். நீங்கள் வந்திருக்கிற உங்களை ஒவ்வொருவரும் நீங்கள் உங்களை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்களை வந்து வரவேற்க வந்து எங்களுடைய உரையை கேட்க வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து நம்முடைய அந்த தியாகி அருணுடைய 68வது குரு பூஜை வரப்போது நீங்கள் எல்லோரும் வந்து அதில் கலந்துக்கிறணும். நம்மளை எல்லோரும் பார்த்து ஆச்சரியப்படணும். வந்து வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து அவங்கள வந்து வணங்கி நீங்கள் செல்லணும். அது மாதிரி வந்து இப்போ மணிமண்டபமும் கட்டி முடிக்க போகிறாங்க. அந்த மணிமண்டப திறப்பு விழாவுக்கும் வந்து நீங்கள் வரணும், எல்லோரும் வந்து நம்ம சிறப்பிக்கணும். அதுக்கப்புறம் அக்டோபர் 9 வந்து அரசு விழா நடக்குது. அப்போ மணிமண்டபம் வந்து அரசு விழாவும் மணிமண்டபம் ஒன்றா திறப்பாங்கன்னு ஒன்றா தேதியில் வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் எல்லோரும் திருச்சி மாவட்டத்துலேருந்து எல்லோரும் வந்து நீங்கள் சிறப்பித்து கொடுக்கணுன்னு நான் கேட்டுக்கிறேன். உங்களை பார்த்து நீங்கள் எல்லோரும் சிறப்போடு நீடூழி வாழணும்னு இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.